மொழியால் நம்மை இணைத்து நம்மளுடைய உரிமைகளை காக்க வேண்டும் என்று ஒரு மகன் 16 ஆண்டு காலமாக எந்த சமரசமும் இல்லாம இந்த மண்ணுல உழைத்து ஓடாய் தேய்ந்து தன்னுடைய தொண்டை தண்ணிய வத்தி காட்டு கத்து கத்தி உங்களுக்காகவே அர்ப்பணித்து இந்த மண்ணுக்கும் மக்களும் ஒண்ணும் இல்லைங்க. அரை விழுக்காடு ஒரு விழுக்காடு வச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு மார்க்கெட் வேல்யூ என்ன தெரியுமா? 500 கோடி, 300 கோடி, 500 கோடி. நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு 8.22 விழுக்காடு வச்சிருக்கு. கிட்டத்தட்ட 38 லட்சம் வாக்குகள். எங்களோட வேல்யூ, எங்க கிட்ட இருக்கக்கூடிய சொத்து, அதாவது ஒவ்வொரு வேட்பாளர்கள், ஒவ்வொரு உறவுகள், தாய்மாமன் சீமான் அவர்களுடைய இந்த தன்னிகர் அல்ல தலைமைத்துவம், அவருடைய இந்த கொள்கை, அவருடைய இந்த சித்தாந்தம், இது எல்லாத்துக்கும் சேர்த்து 2000 கோடிங்க. ஆனா நாங்க போயிருக்கோமா? இது நாள் வரைக்கும் எங்க மேல அவதூறு சேற்றை வாரி இறைப்பார்கள். தாய்மாமன் சீமான் அவர்கள் சொல்லுவதுதான், வைர கற்களாக இருந்தா அதை பொறுக்கி வச்சுக்கலாம், வெறும் சொற்களாக இருந்தா அதை எடுத்து என்ன பண்ண போறோம், தூக்கி வீசிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். விமர்சனங்கள் வருது அப்படின்னா நமக்கு பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு சொல்லி கொடுத்தாரே, அப்படி சொல்லி கொடுத்தோம்னு சொல்றாங்களே, பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு சொல்லுவது இதுதான். போய் ஆராய்ந்து தேடி பாருங்க, இவங்க மேம்போக்கா சொல்லக்கூடிய குற்றங்கள் அனைத்தும் உண்மையானதான்னு நீங்க போய் தேடி பார்த்தாலே தெரிஞ்சிரும். எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு அணுகுமுறை நாம் தமிழர் கட்சியிடம் இருக்கு. திரள் நிதின்னு எங்களை விமர்சிக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமா, எந்த ஒரு அரசியல் கட்சியும் உலக அளவுல கிரவுட் ஃபண்டிங் வழியாக பணத்தை மக்களிடமிடம் இருந்து பெற்று மக்களை அரசியல் படுத்தி மக்களை புரட்சிக்கு தயார் செய்வது என்பது ஒரு அடிப்படை கூற்று இந்த அரசியல் அமைப்புல, இந்த பொலிட்டிக்கல் சிஸ்டத்துல. அதுவே தப்புங்கிற மாதிரி மக்களை நம்ப வச்சிருக்கிறாங்கன்னா இவங்க எவ்வளவு பெரிய கருணாநிதிகளாக இருப்பாங்க அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அதனால நீங்க கிரவுட் ஃபண்டிங், திரள் நிதி என்பது ஒரு வெளிப்படையான நிர்வாகத்தை மக்களுக்கு காமிக்கிறோம். நீங்க அதைத்தானே சொல்லுவீங்க, என்னன்னு சொல்லுங்க, என்ன வரவு என்ன செலவுன்னு சொல்லுங்கன்னு சொல்லுவீங்கல்ல, இதை செய்வோம் இல்லையா? அதைத்தான் நாம் தமிழர் கட்சி செய்யுது. மக்களிடம் இருந்து பெற்று மக்களுக்கே திருப்பி கொடுக்கிறோம். அதிகாரம் வருவதற்கு முன்பாகவே இவ்வளவு டிரான்ஸ்பேரன்சி இருக்கு அப்படின்னா அப்ப ஆட்சி அதிகாரம் வந்தால் எப்படி இருக்கும்? ஒரு அமைப்பு தான் நாம் தமிழர் கட்சி என்கின்ற பேர் இயக்கம். இதுல வரக்கூடிய அவதூறுகளை எல்லாத்தையும் நம்பி இந்த நாம் தமிழர் கட்சியை நீங்க வந்து இந்த வேட்பாளரையும் இந்த தொகுதியையும் நீங்க வந்து விட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதற்கப்புறம் திருப்பி ஒரு 5 ஆண்டுக்கு ஐயோ அம்மான்னு கத்தணும். இன்னும் மக்களாகிய நாமும் வீதிக்கு வர வேண்டியதுதான். உங்களுக்கு தெரியும், பக்கத்துல எத்தனையோ இடங்களை இடிச்சு தகர்த்துட்டு இருக்காங்க. கொளத்தூர்லயே அதான் நடக்குது. ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய சொந்த தொகுதியிலேயே அங்க மக்கள் வாழ்றதுக்கு வசதி இல்ல, எல்லாரும் வீட்டை காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இடிச்சு காலி பண்ணிட்டு போயிடுறாங்க.
யாருடைய தொகுதியில? ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதியில. காரணம் என்னவா? ஆக்கிரமிப்பான், நீர்நிலைகளை ஒட்டி ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறாங்களாம். அப்ப நீர்நிலைகளை ஒட்டி ஆக்கிரமிச்சுன்னா கடலே ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறீங்களே, கடற்கரையை ஆக்கிரமித்து எல்லாம் கட்டி வச்சிருக்கிறீங்க கல்லறைகளை. அதை யார் கேட்பது? மக்கள் நாங்க கேட்கலாம்ல. அப்படி எத்தனையோ நீர்நிலைகள்ல பொது இடங்கள்ல அரசு நிர்வாகம், அரசினுடைய நிறுவனங்கள் இருக்குது, எத்தனையோ கல்லூரிகள் இருக்குது. சிப்காட்டே நீர்நிலையை ஒட்டித்தான் இருக்குது என்கிறார்கள். வேலை வாய்ப்பு, தற்சார்பு பொருளாதாரம், இப்படி நாம் தமிழர் கட்சி ஏன் வேண்டும் என்பதை என்னுடைய சொந்தங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் வாழணும், தமிழ் வாழணும், தமிழர் ஆளணும், சூழல் காக்கப்படணும், பெண்கள் போற்றப்படணும், சமூக நீதி பேணப்படணும் அப்படின்னு நீங்க எல்லாரும் நினைக்கிறீர்கள் என்றால் கட்டாயம் நாம் தமிழர் கட்சி தான் வேணும்னு நீங்க நினைப்பீங்க. வேற எந்த ஒரு கட்சியில, வேற ஏதாவது ஒரு கட்சியில இதெல்லாம் சரி செய்திருக்குன்னு நீங்க சொல்ல முடியுமா? சூழலியல் காப்பது என்பது இன்னைக்கு ரொம்ப அடிப்படை அவசியமா இருக்கு. ஆனால் அதை குறித்த ஒரு விழிப்புணர்வு கூட வேற எந்த அரசியல் கட்சிகளும் இங்க செய்யறதில்லை. நாம் தமிழர் கட்சி அந்த பெரும்பணியை செய்து கொண்டிருக்கிறது. எப்படி? மலைகளுக்கான மாநாடு, தண்ணீருக்கான மாநாடு, கடலம்மா மாநாடு என்று இயற்கையை போற்றி போற்றி வணங்கி அதற்கான மக்கள் அதனுடைய தேவை உணர வேண்டும் என்பதற்காக மாநாடுகள் போட்டு கற்பித்துக் கொண்டிருக்கிறோம். எந்த அரசியல் கட்சிங்க ஒரு காலேஜ் மாதிரி, ஒரு ஸ்கூல் மாதிரி இந்த மாதிரி வகுப்புகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க? அதை பத்தி கவலைப்படாம இருந்தோம் அப்படின்னா கடைசியில நம்ம நல்லா இருந்துட்டு போயிருவோம். நமக்கு பின்னாடி வருது இல்ல ஒரு ஜெனரேஷன், நமக்கு பின்னாடி வரப்போதுல ஒரு சமூகம், அந்த தலைமுறை மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. போற போக்குல இன்னைக்கு புதுசா வந்தவங்க எல்லாம் கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க, களத்துல இல்ல களத்துல இல்ல அப்படின்ட்டு. நீங்க எங்கெங்க இருக்கீங்க? அது கண்ணாடின்னு தெரியாம அவர் பேசிக்கிட்டு இருக்காரு, கண்ணாடின்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்கிறாரு. என்னைக்கு அவர் களத்துல வந்தாரு? 41 உயிர்கள் பலியானதற்கு பிறகு, பறி போனதற்கு பிறகு பங்கருக்குள்ள எல்லாம் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. சிபிஐக்கு கேஸ் மாறினதுக்கு அப்புறம் தானே வெளியே வந்துச்சு எல்லாரும். அதற்குள்ளாட்டியும் நாங்க களத்துல இல்ல, தூய்மை பணியாளர்கள் அங்க போராடினாங்க, அங்க அவங்க வரல. ஆனால் நாம களத்துல இல்லையா? ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவன் அவரே கலாய்ச்சிருக்கிறாருன்னு தெரியாம அவர் வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாரு, எல்லாத்தையும் எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. ஆனா அவருக்கு என்னங்க பிரச்சனை? அவர் ஒண்ணு வந்து வீட்டுல இருப்பாரு, இல்ல ஆபீஸ்ல தான் இருப்பாருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால போற போக்குல இது எல்லாத்தையும் அடிச்சு விட வேண்டியதானே, ஸ்கிரிப்ட் தானே, அது எல்லாத்தையும் பேசி விடுவோம், அது நமக்கு என்ன கவலை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி அரசியல் புரிதலே அடிப்படையே தெரியாம கொள்கை என்ன அப்படின்னா கொள்கை என்னன்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு நம்ம கிட்டே கேட்ட கட்சிங்க அது.
அந்த மாதிரியான ஒரு இந்த மாதிரியான ஒரு அரசியல் கட்சிகள் இருக்கிற இடத்துலதான் நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய அரசியல் வகுப்புகள் எடுத்துட்டு வருது. ஆனா நம்மளை எள்ளி நகையாடுவாங்க, மாடுகளுக்கு மாநாடு போடுறாங்க பாருங்க, மரங்களுக்கு மாநாடு போடுறாங்க பாருங்க அப்படின்னு. ஐநா மன்றத்தால அடுத்தது 2026 வேஸ்டர்ஸ்க்கான ஆண்டாக அது அறிவிக்கப்பட்டிருக்கு, மேய்ச்சலுக்கான ஆண்டாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி இங்க இருக்கக்கூடிய உறவுகளுக்கு தெரியுமா? நாம் தமிழர் கட்சியினருக்கு தெரியும், பொதுமக்களுக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ மேய்ச்சல் நில உரிமை என்பதும் நம்மளுடைய அங்கமாக இருக்கக்கூடிய ஒரு சாராருடைய தேவை. மாடுல இருந்து பால் தேவைப்படுது நமக்கு, பட்டர் தேவைப்படுது, நெய் தேவைப்படுது, தயிர் தேவைப்படுது, இது எல்லாமே தேவைப்படுது. அந்த மாட்டை ஒழுங்கா வளர்க்கணும்ல, அந்த மாடு வளர்வதற்கு நல்ல மேய்ச்சல் நிலங்கள் தேவைப்படுது இல்ல. ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. நீங்க அதை பண்ணக்கூடாதுன்னு தடையை மட்டும் விதிப்பார்கள். ஏனால் இங்க வந்து தாராளமயம், அப்புறம் பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன், அர்பனைசேஷன் என்ற ஆங்கிலத்தில் சொல்வது போல இந்த தாராள மயத்துக்கு, உலக மயத்துக்கு, தனியார் மயத்துக்கு எதிரானவர்கள் அப்படின்னு இங்க ஆட்சிக்கு வந்தவர்கள் அதை விரிவுபடுத்தக்கூட வேலையைத்தான் எல்லா இடத்துலயும் செய்யறாங்க அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். அதற்கு எண்ணற்ற எடுத்துக்காட்டுகள் இருக்கு. இங்க எண்ணூர் அனல் மின் நிலையம் இருக்கு, ஹைட்ரோ கார்பன் எக்ஸ்ப்ளோரேஷன் சொல்லக்கூடிய அங்க ஹைட்ரோ ஈத்தேன் மீத்தேன் எடுக்கக்கூடிய திட்டங்கள் இருக்கு. எல்லா நாசகர இந்த மண்ணை நாசமாக்கக்கூடிய அத்துணை திட்டங்களையும் இந்த மண்ணுக்குள்ள கொண்டு வந்தாச்சு. யாரோட தயவோடு? இங்க திமுகவினுடைய தயவோடு அல்லது அதிமுகவின் தயவோடு ஒன்றிய பாஜக தமிழ்நாட்டை சுரண்டி அள்ளுறாங்க. கனிம வள பாதுகாப்பெல்லாம் இல்ல, கனிம வளங்களை எப்படி சூறையாடுவது என்பதற்கு எல்லா திட்டங்களையும் போட்டு கொடுக்குது இங்க இருக்கக்கூடிய கட்சிகள். நம்ம அதை பற்றியெல்லாம் சற்றும் கவலைப்படுவதே கிடையாது. ஆனால் இந்த ஒவ்வொரு விஷயத்தும் குறித்து பேசி அதை பற்றிய விழிப்புணர்வை மக்களுக்கு எடுத்து வைப்பது யாருன்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியாகத்தான் இருக்கும். இந்த மாதிரி யாராவது ஏதாவது ஒரு கட்சி பேசுதா, மாசு தூசு காசு அப்படின்னு பேசுறது கட்சி தான் ஏன்னு கை தட்டி சிரிக்கிறீங்க. அப்ப இதெல்லாம் எதுக்காக இதெல்லாம் பேசுறோம் அப்படிங்கிறா, நாங்க மக்கள்ல இருந்து பாதிக்கப்பட்டவங்கல இருந்து வர்றோம். நாங்க பெரிய பணம் படைத்தவர்களோ, பெரிய பின்புலத்தை கொண்டவர்களோ, அரசியல் பின்புலத்தை பெற்றவர்களோ, பெரிய பெரிய அரசியல் கட்சிகள்ல எம்எல்ஏ எம்பியாக இருந்தவர்களோ இல்ல. பாமர மக்கள், ஏழை எளிய மக்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், லாரி ஓட்டுநர்கள், சாலை ஓரத்துல கடைகள் வைத்திருக்கக்கூடியவர்கள், நாங்க அந்த மாதிரி மக்கள்ல இருந்து அடிப்பட்ட சமூகத்துல இருந்து வரக்கூடியவர்கள். நாங்க எதுவுமே இல்லைனாலும் இந்த மக்களுக்காக நிப்போம் அப்படிங்கிறத உறுதியாக வந்து இருந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். உங்க எல்லாருக்கும் தெரியும், மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க, உங்களுடைய நகையெல்லாம் போய் அடமானம் வச்சிருங்க, போய் உங்க நகையெல்லாம் அடமான வச்சிருங்க, நாங்க நகை கடன் தள்ளுபடி செய்வோம். எப்படின்னா இதே மாதிரிதான் எல்லாரும் என் தாய்மார்கள் எல்லாம், என்னுடைய பெற்றோர்கள் எல்லாம், என்னுடைய உறவுகள் எல்லாரும் போய் அதை செய்தோம். ஏன்னா நமக்கு இருந்த வறுமை, ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிசினஸ் செஞ்சு பொழைச்சிட மாட்டோமா அப்படின்னு சேர்த்து வச்ச கொஞ்ச நகைகளையும் கொண்டு போய் அடமானம் வைத்தோம். ஆனால் இன்னைக்கு நடுத்தருவில் நிக்கிறது யாரு? நாம தான். மாட மாளிகைகள்ல அவங்களுடைய சாலை மட்டும் ரொம்ப சிறப்பா இன்னும் 16,000 கார்களை வச்சுட்டு செல்வ செழிப்போட வாழ்றது யாரு? இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெருமக்கள். ஏன் அவர்களை குறிப்பிட்டு சொல்றேன்னா அவங்க தான் ஆட்சியில இன்னைக்கு இருக்காங்க. அதனால அதிமுக கிட்ட எதுவுமே இல்லைன்னா அவங்க ஆட்சி ஆன போது எல்லாத்தையும் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செட்டில் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இருந்தாலும் சீட் ரொம்ப பவர்ஃபுல் இல்ல. யாரு அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிறார்களோ, யாரால் தீர்மானிக்க முடியுமோ, யாரால் அதிகாரத்தை செலுத்த முடியுமோ அவங்க தான் ரொம்ப பவர்ஃபுல். அதனாலதான் அந்த அதிகாரத்தை பெறுவதற்காக இன்னைக்கும் எவ்வளவோ மோசடி செய்து ஆட்சிக்கு வருவதற்கு துடிக்கிறார்கள். மாண்டெஸ்கோ என்கின்ற அறிஞன் சொல்கிறான், மக்கள் தான் இந்த ஜனநாயகத்தின் எஜமான்கள் அப்படிங்கிறான். ஆனால் அதை நாம உணர்ந்திருக்கிறோமா? இல்ல, நாம் அதை உணரல. காரணம் என்ன? நமக்கு அவ்வளவு சுமை. இவ்வளவு ஆண்டு காலம் ஆட்சி செய்த இவர்கள் என்ன மாதிரி மக்களை உருவாக்கி இருக்கு அப்படின்னா, என் பையன் என் குழந்தை ஐசியூல இருக்கு, ஆனா நான் விஜய பார்க்க வந்துட்டேன் அப்படின்னு ஒரு தாய் சொல்லக்கூடிய அளவுலதான் இன்னைக்கு நம் பெற்றோர்கள் இருக்கிறார்கள் என்றால், இந்த சூழலுக்கு நம் மக்களை தள்ளியவர்கள் யார்? அந்த பெருமை யாருக்கு போய் சேரும் என்றால் இவர்களைத்தான் போய் சேரும். ஆனா இவர்களுக்கு அதெல்லாம் பத்தி கவலை இருக்கா? இல்ல. நாங்க பட லான்ச்சுக்கு போவோம், படத்தை எடுப்போம், நாங்க எங்களுக்கு தேவையான வேலைகளை செய்வோம். இடி அந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா நேரடியா போய் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் காலிலேயே விழுந்துருவோம். அவ்வளவுதானே. வெக்கமானோ சூடு சொரணை அதெல்லாம் இருந்தா இவர்களிடம் பேசலாம். ஆனால் மக்களாகிய நாம் இதை மறந்து விடக்கூடாது. நான் சகோதரர் விஜய் அவர்கள் போல பல்லாவரத்துல யாமொய்தீன் பிரியாணி ரொம்ப ஃபேமஸ், அதுக்கப்புறம் பல்லாவரத்துல சந்தை ரொம்ப ஃபேமஸ், இப்படியெல்லாம் சொல்ல வரல. ஆனால் இங்கு மக்கள் அவதிப்படக்கூடிய விஷயங்களை பத்தி மக்கள் உணராமல் இருப்பதற்கான வேலையை ரொம்ப தீர்க்கமாக ஆளக்கூடிய அரசுகள் செய்து கொண்டிருக்கிறது. அதை புரியாம இருந்தோம் அப்படின்னா நாம தான் மீண்டும் மீண்டும் இதே பள்ளத்துல இருப்போம் அப்படிங்கிறத உணரணும். இங்க பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்கள் உங்க எல்லாருக்கும் தெரிந்ததுதான். இதே பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியில ஐயாவுடைய பெயரை தாங்கிய ஒரு எம்எல்ஏ அவருடைய வீட்டுல ஒரு பணிப்பெண்ணுக்கு நடந்த பிரச்சனை என்ன அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தெரியும்.
பிசிக்கல் ஹாரஸ்மெண்ட் நடந்துச்சு அந்த பொண்ணுக்கு. அது இவர்கள் ஆட்சியில தான். சொந்த கட்சிக்காரங்க அவங்களுடைய வீட்டுல வேலை பார்க்கிறவங்களையே அப்படித்தான் நடத்துவார்கள் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய கேவலமான நிலை. சொந்த கட்சி கூட்டத்திலேயே வந்ததுன்னா அவங்க வந்து பெண் காவலர்களையே பாதுகாக்க மாட்டாங்க. காவலர்களுக்கே பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவை, பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய தேவை அவர்களுடைய கட்சிகளுக்குள்ளதான் வரும். ஆனால் நாம் தமிழர் கட்சி கூட்டத்தை பார்த்திருக்கிறீங்க. ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம் என்று முழக்கத்தை முன்வைத்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம வாய்ப்பு தேர்தல் களங்கள்ல மட்டுமில்ல, நிர்வாக பொறுப்புகள்லையும் அனைத்து நிலை பொறுப்புகள்லையும் பெண்களுடைய பங்களிப்பு இருக்கிறது. யாராவது ஒருத்தன் பெண்ணியம் தானே இவ்வளவு நாள் பேசிட்டு வராங்க எல்லா திராவிட கட்சிகளும். இவ்வளவு நாட்கள் என்ன சொல்றாங்க? பெண்ணியத்தை வந்து போற்றியது இங்க திராவிட மண் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அவங்க கட்சியில அக்கா கனிமொழி அவர்கள் தவிர்த்து வேற யாரையாவது ஒருத்தவங்களை உங்களால சொல்ல முடியுமா? முடியாது. அவ்வளவுதான் அந்த பெண்ணியம். ஆனால் அதே போன்று நீங்க பார்க்கணும், சமூக நீதி சமூக நீதினு சொல்லுவாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், வேங்கை வயல் என்கின்ற மிகப்பெரிய ஒரு கொடூரம் இந்த மண்ணில் நடந்தது. எந்த மண்ணில்? இதே சமூக நீதி காக்கக்கூடிய தமிழ்நாட்டு மண்ணில். உங்க எல்லோருக்கும் தெரியுமா அந்த விசாரணை எவ்வளவு முறைகேடாக நடந்தது அப்படிங்கிறது? அங்க இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள் செய்த அறிக்கையில் நமக்கு வெளிவந்தது. கிட்டத்தட்ட 6 செக் பாயிண்ட், பாகிஸ்தானுக்கு பார்டர்ல கூட இவ்வளவு செக் போஸ்ட் இருக்குமான்னு தெரியல. ரெட்டை குவளை முறையே இல்லைன்னாரு அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள். ஆனால் என்ன சொன்னாங்க அறிக்கை, ஆய்வு அறிக்கைக்கு பிறகு அங்க ரெட்டை குவளை முறை இருக்குதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் தீர்வு காண முடியல. ஒரு சமூக சிக்கலுக்கு புல்லட் ஓட்டிட்டு போயிட்டான்னு கைய வெட்டினாங்க. அதற்கு விசிக ஒரு பேரணி நடத்துது, சொந்த கூட்டணி கட்சி. அதை எதிர்த்து போராட்டம் செய்த விசிகவினர் மீது 150 பேர்கள் மீது வழக்கு போட்டது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதே திருப்பரங்குன்றத்துல அவ்வளவு பெரிய இஷ்யூ நடந்தது. நீங்க தான் சனாதனவாதிகளை வேற இருக்கக்கூடியவர்களாச்சே, நீங்க தான் இங்க மத பிளவுவாத அரசியலை எதிர்க்கக்கூடியவர்களாச்சே, அந்த ரகசியத்தை எல்லாம் தெரிஞ்ச சூத்திரதாரிகளாச்சே. ஆனா ஏன் அவர்கள் மீது எந்த ஒரு வழக்கையும் போடல? ஏன்னா அதை வைத்துத்தான் இங்க அரசியல் இருக்கு. பாஜக மதத்தை வைத்து அரசியல் செய்யும் அப்படின்னா, இங்க சாதியை வைத்து ஒரு கட்சி அரசியல் செய்யுதுன்னா அது இங்க திராவிட கட்சி தான், அது திமுக தான். தனிப்பட்ட முறையில எவ்வளவு கடன் வாங்கி வச்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா உங்க பேர்ல இந்த அரசுகள் 1.5 கோடி ரூபாய் கடன் வாங்கி வச்சிருக்கு. ஏசி, ஃப்ரிட்ஜ், மிக்சி, கிரைண்டர், 1000 ரூபாய் அப்படின்லாம் நீங்க நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட ஒரு முட்டாள்தனம் வேற எதுவுமே இருக்க முடியாது. இந்த இலவசங்களை கொடுத்து நம்மளை ஏமாற்றுகிறார்கள். இந்த இலவசத்தை நமக்கு கொடுத்துட்டு திருப்பியும் இது கடன் காசுல தான் கொடுத்திருக்காங்க, அது தெரியும்ல.
கடன் காசுல தான் 1000, கடன் காசுல தான் ஓசி பஸ், கடன் காசுல தான் இந்த எல்லா நான் முதல்வன் திட்டம் எல்லாமே. அந்த காசை திருப்பி யார்கிட்ட வாங்குவாங்க? வட்டியும் முதலுமா நாம தான் திருப்பி கொடுக்கணும். எப்படி? வரியின் வாயிலாக மறைமுகமாகவோ நேரடியாகவோ நாம தான் திருப்பி வரி செலுத்தணும் இந்த அரசுக்கு. உங்களுக்கு தெரியாது. ஏன் தெரியாதுன்னா, ஐயோ நம்ம ரொம்ப விலைவாசி உயருது, நம்ம இந்தியன் ருப்பி வேல்யூ ரொம்ப குறையுது அப்படின்னு மேம்போக்காக பொருளாதாரத்தை படிச்சுட்டு போறோம். நமக்கு அதனுடைய முழு விவரத்தை இவர்கள் சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு தெரியுமா, உலக வங்கி சொல்லுது, இன்னும் 75 ஆண்டுகள் ஆனாலும் இந்தியா வல்லரசு ஆகவே முடியாதா. அப்ப யாரை ஏமாத்துறதுக்கு நான் வந்தா இந்தியாவை வல்லரசு ஆக்கிருவேன், நான் வந்தா ஜிடிபி வளர்ந்துரும், நான் வந்தா இது சரியாயிரும் அது சரியாயிரும் இவர்கள் போடக்கூடிய கட்டுக்கதை எல்லாவற்றையும் நம்பினோம் என்றால் நாம எல்லாருமே மீண்டும் மீண்டும் நிர்கதியாகத்தான் நிற்போம், நாதியற்ற சமூகமாகத்தான் மாறி நிற்போம். இன்னைக்கு தமிழ் சமூகம் ஒரு பெரிய பரந்துபட்ட சமூகமாக இருக்கு. ஆனால் சுருங்கி ஒரு இடத்துல குறுகி வாழ்வதற்கு காரணம் என்ன? நம்மை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள். ஏன்னா அவர்களுக்கு தமிழ் உணர்வு கிடையாது, தமிழ் உணர்வு கிடையாது. அதனாலதான் சாதியா இங்க தமிழ்நாட்டு மண்ணில நம்மளை பிளந்து வச்சிருக்கிறாங்க. அந்த சாதியை ஒரு ஆயுதமாக வைத்து மீண்டும் மீண்டும் நாம் தமிழராக இணைய விடாம இருக்கிறாங்க. ஒண்ணு சொல்றேன், இங்க முஸ்லிம்ஸ் எல்லாம் கைத்தட்டுங்க, இஸ்லாமியர்கள் எல்லாம் கைத்தட்டுங்கன்னு சொன்னா எவ்வளவு பேர் கைத்தட்டுருவீங்க? கிறிஸ்தவர்கள் எல்லாம் கைத்தட்டுங்கன்னு சொன்னா எவ்வளவு பேர் கைத்தட்டிருவீங்க? கோணார்கள் எல்லாம் கைத்தட்டுங்க, நாடார்கள் எல்லாம் கைத்தட்டுங்க, பரியர்கள் எல்லாம் கைத்தட்டுங்க, வன்னியர்கள் எல்லாம் கைத்தட்டுங்கன்னு சொன்னா கைத்தட்டு கேட்காது. நாம் தமிழராக இருக்கக்கூடியவர்கள் கைத்தட்டுங்கன்னு சொன்னா கைத்தட்டு நல்லா கேட்கும், அந்த ஒலி எல்லோருக்கும் கேட்கும்.